Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம ஆட்டு குடலில் நல்ல காரசாரமான கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஆட்டு குடல் வாங்கி அதில் கொழுப்புலாம் இல்லாமல் அதை சின்ன சின்னதாக நறுக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் 2 தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு சாரில் ஒரு சில்லு தேங்காய், அதை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதுலேயே ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். இதில் ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறோம். நீங்கள் வேணும்னா வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் வந்து கசகசா. நீங்கள் கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை அரைச்சிக்கலாம். இந்த அரைச்சி எடுக்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டை வந்து ஏற்றி கொடுக்கும். அதனால் இதை பர்ஃபெக்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த குடலை வந்து வேக வைக்கணும். அதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காரம் பிடிக்கணுன்றதுக்காக ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதோடையே உப்பும் சேரணும், அதனால வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிறோம். இது நாங்கள் எல்லாமே வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவோம், அதனால் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது வந்து முங்குற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் சின்ன சின்னதாக நறுக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து ஒரு 7லேருந்து 8 விசில் வந்து நீங்கள் விடுங்க. அப்போ தான் ஒரு 80லேருந்து 90% வெந்திருக்கும். அப்போ தான் மீதி 10% நம்ம குழம்பு செய்யும் போது வேக விடலாம். இப்போ இது பாருங்கள், 7-8 விசில் விட்டு இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அதுலேயே ஒரு ஸ்பூன் சோம்பு, அது நல்லா பொரிஞ்சதும் இதுலேயே வந்து கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இதில் தனியாக தாளிப்புலாம் இல்லை, அதனால் இங்கேயே ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதோட சின்ன வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா இதை வந்து நல்லா இடித்து கூட போடலாம். எல்லா நான்வெஜ்லேயுமே இந்த சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும். பெரிய வெங்காயத்தை விட நான்வெஜ்ஜுக்கு சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். அதில் அந்த ஒவ்வொரு கிரேவிலையும் சின்ன வெங்காயம் வந்து சாப்பிடும் போது வர்றது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கு கொஞ்சமாக வந்து இதிலவே வந்து உப்பு வந்து அந்த வெங்காயத்துக்கு ஏற்ற உப்பு மட்டும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இதை வந்து நல்லா வதங்க விடுங்க.
இது வந்து கொஞ்சமாக வந்து இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம இதை வந்து வதக்க போகிறோம். ஏன்னா மஞ்சத்தூள் வந்து இந்த வெங்காயத்தில் பிடிச்சி நமக்கு அதோடு சேர்த்து இந்த இது வெங்காயம் வதங்கும் போது இன்னும் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டும் வந்து வரும். அதனால தான் நம்ம வந்து மஞ்சத்தூள் வந்து முன்னாடியே ஆட் பண்ணிடுறோம். இதை போட்டு அப்படியே இதையும் கொஞ்சம் வதங்க விடுங்க. இது ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் இதை வதங்க விட்டிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் ஸ்மெல்லெல்லாம் வந்து போயிடும். இப்போ இதில் நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து போட்டுக்கிறோம். ஒரு 10 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை துண்டு இஞ்சி, அதை எடுத்து நல்லா வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன சின்னதாக வந்து நறுக்கி அதை வந்து நல்லா தட்டி உரலில் தட்டி வந்து அதை போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் உரலில் தட்டி ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி தட்டி போட்டுக்கோங்க. இப்போ இதோடையே அந்த 2 தக்காளி வந்து நறுக்கி வச்சது வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சதை போட்டு நம்ம இதையும் வதக்கிக்கிறோம். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி சேர்ந்து வந்தால் தான் நமக்கு வந்து கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த இதை வந்து வதங்கிறதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா வதங்க விடுங்க. வதக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா நம்ம வேக வச்சு வச்ச எடுத்த அந்த குடல் இதை வந்து நீங்கள் அப்படியே இதில் போட்டுடலாம். நிறைய பேர் இந்த குடல் தண்ணி கூட குடிப்பாங்க, ரொம்ப நல்லது. உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அதில் கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு நீங்கள் குடிங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு இதை வந்து நம்ம நல்லா அந்த ஆல்ரெடி வதங்கியிருக்கிறதோட சேர்த்து நல்லா வந்து கிளறி விடணும். இப்போ இதில் பாருங்கள், ஒரு 80% வெந்துடுச்சு. அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா அதோட இன்னும் ஒரு 2 கிளாஸ் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஊற்றி நம்ம வந்து இதில் வந்து ஊற்றி வேக வைக்க போகிறோம். மீதி 10%க்கு. நீங்கள் கம்மியாக தான் வெந்திருந்ததுன்னா திருப்பியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ப்ரெஷர் குக்கர்லேயே வந்து வேக வச்சு எடுத்துருங்க. ஏன்னா இந்த கடாயில் வேக வைக்கலாம்னு நினச்சோன்னா நமக்கு ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர்லேயே வந்து எப்பயுமே ஒரு முக்கால்வாசி கிட்ட நம்ம வேக வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் கிரேவியில் செஞ்சால் தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போது காரத்துக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறோம். குழம்பு மிளகாத்தூள்ன்றது தனியா மிளகாலாம் போட்டு நாங்கள் வீட்டில் அரைச்சது. அதுக்கப்புறம் இதில் வந்து மட்டன் மசாலா அது ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டிங்கன்னா வந்து இந்த குழம்பு மிளகாய்த்தூளையே இன்னும் ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து இப்போ நல்லா கொதிக்க விடணும். அந்த மசாலா எல்லாமே அந்த குடலோட நல்லா வந்து பிடிக்கணும். அதனால நம்ம வந்து விட்டுடலாம். இப்போ இதை இப்படி விட்டிங்கன்னா பாருங்கள் எப்படி கொதித்து வருதுன்னு. அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு நல்லா கொதித்து அந்த குடலோட நம்ம போட்ட எல்லா காரம் எல்லாமே வந்து நல்லா சேர்ந்துருக்கும். நல்லா வந்து இதை கிளறி விடுங்க. நல்லா அந்த கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை கொண்டு வரணும். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா வெந்திருக்கும். ஒரு 2லேருந்து 3% லைட்டாக தான் நமக்கு வந்து வேகாமல் இருக்கும். அதையும் நம்ம இப்போ இந்த தேங்காய் ஊற்றி நம்ம வந்து விட்டுட்டோம்னா அது கரெக்டாக வந்து குக் ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை வந்து இதில் போட்டிருக்கோம். இந்த தேங்காய் போடுறதுனால நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாக நல்ல ஒரு கிரேவியாக நல்லா தொக்கு மாதிரி வந்துடும். இதை போட்டு இப்போ நம்ம வந்து கொதிக்க விடணும். இப்போ இந்த தேங்காவோட ஃப்ளேவரும் அதோட நல்லா ஆட் ஆகி அந்த மீதி இருக்கிறதும் குக் ஆகிடும். ஸோ இதோட வந்து நமக்கு அந்த கறியோடு சேர்ந்துடணும். அதனால தான் இதை வந்து நம்ம கடைசியாக ஊற்றுறோம். ஏன்னா இந்த தேங்காவை ஊற்றி நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க முடியாது. அதனால கடைசியாக வந்து ஊற்றி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதிக்க விட்டாலே வந்து நமக்கு வந்து கரெக்டாகிடும். அவ்வளோதான். இது பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு. நல்லா வத்தவும் செஞ்சிருச்சு. இப்போ நல்லா கிரேவி மாதிரி நல்லா கட்டியாக ஆயிடுச்சு. அந்த துண்டெல்லாம் பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த அந்த மசாலாலாம் பிடிச்சிருக்கிறது வந்து நல்லா தெரியுது. இப்போ இதை வந்து நல்லா ஒரு சாதத்துக்கோ இல்லை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு தோசைக்கெலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலேயே நான் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு வச்சிடுறேன். அவ்வளோதான், நல்லா காரசாரமான ஆட்டுக்குடல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.